சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه من بعد ما عقلوه وهم يعلمون.
இஸ்ரவேலர்களாகிய அவர்கள் உங்கள் அழைப்புகளை ஏற்று நம்பிக்கை கொள்வார்கள் என நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? அவர்களில் ஒரு பிரிவினர் அல்லாஹ்வின் வார்த்தைகளை செவியுற்று விளங்கிய பின்னரும் தெரிந்து கொண்டே அவற்றை மாற்றிக்கொண்டிருந்தனர். மேலும் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா,
وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَا بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ قَالُوا أَتُحَدِّثُونَهُم بِمَا فَتَحَ اللَّهُ عَلَيْكُمْ لِيُحَاجُّوكُم به عند ربكم أفلا تعقلون.
أولا يعلمون
أن الله يعلم ما يسرون وما يعلنون.
அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டோரை சந்தித்தால் நாங்கள் இறை நம்பிக்கை கொண்டுள்ளோம் என கூறுகின்றனர்.
அவர்களில் சிலர் சிலரோடு தனியாக இருக்கும்போது அல்லாஹ் உங்களுக்கு தெளிவுபடுத்தியதை முஸ்லீம்களாகிய அவர்களிடம் ஏன் கூறுகிறீர்கள்? அதன் மூலம் உங்கள் இறைவனிடம் உங்களுக்கு எதிராக அவர்கள் வழக்காடுவார்களே, இதை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்களா என்று கூறுவர். அவர்கள் மறைப்பதையும் வெளிப்படுத்துவதையும் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்களா என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இஸ்ரவேலர்களை பற்றி இந்த செய்தியை இந்த இடத்துல அவர்களுடைய அந்த பிடிவாத குணத்தையும் அவர்கள் உள்ளங்களில் இருக்கின்ற அந்த குரோதத்தையும் அவர்கள் உள்ளங்களை மறைத்து வைத்திருக்கின்ற மிக மோசமான எண்ணங்களையும் அல்லாஹ் வெளிப்படுத்தி தருவதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் பாலஸ்தீனத்தில் காசாவில் ஓரிரு நாட்களில் அந்த பிள்ளைகளுக்கு தண்ணீரும் உணவும் போய் சேரல அப்படின்னு சொன்னால் 14,000 உயிர்கள் போகுவதற்கான ஒரு நிலை. இஸ்ரவேலர் என்ன பண்ணி சொன்னால், அந்த யூதர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னால், யாரும் தண்ணீரை உள்ளே கொண்டு போய் கொடுக்கக்கூடாது, தடை. யாரும் உணவை கொடுக்கக்கூடாது, தடை. இன்னைக்கு பாலஸ்தீனில் 2-3 நாட்களாக நடந்து கொண்டிருக்கு. பட்டினி சாவுகள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. 23 நாடுகளும் ஐநா சபையும் கண்டித்தும் கூட வலியுறுத்தி சொல்லியும் கூட இந்த இஸ்ரவேலர்கள், இந்த யூதர்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னால், அந்த தடையை நீக்காமல் உணவுகளை யாரும் உள்ளே கொண்டு போகக்கூடாது, தண்ணீரை கொடுக்கக்கூடாது என்று சொல்லி, மருந்துகளை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை செய்து ஒரு இன பேரிழிவை நடத்துவதற்கான அந்த விஷயத்தில் அவர்கள் இன்றைக்கு இறங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது உலகமே கவலையோடு ஒரு பார்க்கிற செய்தி. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாம் ஓதி காட்டிய இந்த வசனத்தில் அவர்களை பற்றி தான் அல்லாஹ் பேசுகின்றான். இந்த இஸ்ரவேலர்களை பற்றியும் அந்த யூதர்களை பற்றியும் தான் அல்லாஹ் பேசுகின்றான். யூதர்கள் இருக்கிறார்களே, அவங்க தம்முடைய தவறுகளை உணர்ந்து சீர்திருத்தி இறை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என முஸ்லீம்கள் எதிர்பார்ப்பது இருக்கிறதே, அது ஒரு காலம் நடக்காத செய்தி. அது அல்லாஹ்வே சொல்றான், அப்படிலாம் நடக்கவே நடக்காது, நீங்க எதிர்பார்க்காதீங்க, அவங்க திருந்துவாங்க, அவங்க தன்னை மாற்றிக்குவாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்களா? அப்படிலாம் நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். முஸ்லிம்கள் பெரிதும் எதிர்பார்த்தால் அது ஏமாற்றம் தான், அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறதே அது நிறைவேறாது என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நான் ஓதி காட்டிய அந்த வசனங்களிலே சொல்லுகின்றார். அதே போல இறை நம்பிக்கையாளர்களே, யூதர்கள் வழிகட்ட இந்த பிரிவினர், இந்த இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறவங்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இந்த யூதர்கள் இருக்காங்களே வழிகட்ட கூட்டம் அது, உங்களின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். அவர்களுடைய முன்னோர்கள் இருக்காங்களே, இந்த யூதர்களுடைய முன்னோர்கள் இருக்காங்களே, அவங்க தெளிவா என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா எத்தனையோ சான்றுகளை கண்கூடாக கண்டிருக்கிறார்கள், எத்தனையோ சான்றுகள் அவர்களுக்கு காட்டப்பட்டு இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட அவர்களின் உள்ளங்கள் எல்லாம் இந்த ஈமானி விஷயத்திலே அல்லது மனிதாபிமான விஷயத்திலே இறுகி போயிருக்கிறார்கள், உள்ளங்கள் இறுகி போயிருக்கிறது என்று சொல்லி நான் ஓதிய இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி தருகிறான். இன்னைக்கு அதனால்தான் உள்ளம் மிகப்பெரிய இறுக்கத்தோடு இறுகிய உள்ளம் கொண்டதாக இருப்ப காரணத்தினால், மனித நேயம் மனிதாபிமானம் இல்லாத காரணத்தினால்தான் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த 14,000 உயிர்களை கொல்லுவதற்கு துணிந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று அவர்களிலே இன்னொரு பிரிவினர் இருக்கிறார். ஒரு பிரிவினர் அப்படி மோசமா படுமோசமா இருக்கிறான். இன்னொரு பிரிவினர் இருக்கிறாங்க என்னன்னு சொன்னா, வார்த்தைகளை செவியுற்று விட்டு, உலகம் சொல்லுகிற முஸ்லீம்கள் சொல்லுகிற வார்த்தைகளை எல்லாம் செவியுற்று விட்டு பின்னர் அவன் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அதை அப்படியே வேறு விதமாக மாற்றுவார்கள். சமீபத்தில் அந்த பனு இஸ்ரவேலர்களை, இந்த இஸ்ரவேலர்களே, இந்த யூதர்களே சொன்ன ஒரு வார்த்தை, 23 நாடுகள் அங்கே அவர்களை வலியுறுத்துகிற பொழுது அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, நீங்கள் என்ன பயங்கரவாதத்திற்கு நீங்கள் ஆதரவாக பேசுகிறீர்களா அப்படின்னு சமீபத்தில் 4 நாளைக்கு முன்ன அந்த பனு இஸ்ரவேலர்கள் கேட்டதை நம்ம பார்க்கிறோம். அதை தான் அல்லாஹ் ஏற்கனவே சொல்லிட்டான். அதுல ஒரு பிரிவினர் இருக்கிறாங்க, ஏன்னா மனிதாபிமானத்தை நடந்துக்கிறான்னு சொன்னா அவங்கள பார்த்து என்ன செய்யறான், பயங்கரவாதிகள் அப்படின்னு என்ன செய்யறான்னு சொன்னா, பயங்கரவாதிகளை இவர் அழிக்கிறாரா, இவர் பயங்கரவாதிகளை குண்டுகளை போட்டு நான் அழிக்கிறேன், நீங்கள் அவர் பக்கம் நிற்காதீர்கள், என் பக்கம் வாங்கன்னு சொல்லி மாற்றுகின்ற அந்த வேலையை செய்வார்கள் என்று சொல்லி அல்லாஹ் அன்னைக்கே சொல்லி வச்சுட்டான். இவன் இது மாதிரியான வேலையெல்லாம் செய்வான்னு சொல்லி அன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி வைத்திருக்கிறதை நாம் இந்த ஓதிய வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். அதே போன்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது திட்டமிட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா இருட்டடிப்புகள் செய்வார்கள். உண்மையான விஷயத்தை அதை மறைப்பார்கள். இன்னைக்கு கூட நம்ம உலகத்தில் நிறைய பார்க்கிறோம், பயங்கரவாதம் பயங்கரவாதம் என்ற பெயர்களிலே முஸ்லீம்கள் ஆங்காங்கே அழிக்கப்படுவது. ஆனா உண்மையிலேயே பயங்கரவாதத்தை நிகழ்த்துறவன் தான் என்ன பண்றான்னு சொன்னா அதை திட்டமிட்டு மறைத்து விட்டு அடுத்தவர்கள் மீது பழியை போட்டு என்ன செய்யறான்னு சொன்னா, இவன் தன்னை தற்காத்து கொண்டு தப்பித்துக் கொண்டு இந்த உலகத்திலே தன்னை நல்லவன் போன்று காட்டிக் கொள்ளுகிற கூட்டம் இந்த உலகத்திலே இருக்குதுன்னு சொன்னா அது அந்த யூதர்கள் வழியாக வந்தவர்கள் தான் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ திட்டமிட்டு அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா உண்மையை மறைப்பார்கள், இருட்டடிப்பு செய்வார்கள் சொல்லிட்டு அல்லாஹ் அன்னைக்கே இந்த வசனங்கள்ல சொல்லி தந்திருக்கிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். அதே போல வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் அருளி அந்த தௌராத் வேதத்தை அல்லாஹ் தௌராத் வேதத்தை கொடுத்தான், அல்லாஹ் தான் கொடுத்தது. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு சொன்னா அந்த தௌராத்துல தங்களுடைய கையாடல்களை நிறைய அதுல செய்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா தடை செய்யப்பட்டவற்றை அதாவது ஹராமை ஹலால் என்றும் ஹலாலை ஹராம் என்றும் தடை செஞ்சதை தாராளமா நீங்க அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் எதை தடை செய்யாமல் விட்டிருந்தானோ அதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, ஹலாலை எல்லாம் ஹராம்னு சொல்றது, இது மாதிரியான செய்திகளை எல்லாம் அந்த யூதர்கள் செய்வார்கள் என்று சொல்லி உண்மைக்கு புறம்பாக பொய்யை உண்மையாகவும் உண்மையை பொய்யாகவும் காட்டக்கூடிய தந்திரம் படைத்தவர்கள் இந்த யூதர்கள். இந்த தங்களை பயங்கரவாதிகளாக வைத்துக்கொண்டு மற்றவர்களை பயங்கரவாதிகளாக காட்டக்கூடிய இவர்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்களிலே சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ் இன்னொரு செய்தியை சொல்றான் அவங்கள. அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தௌராத்துல நிறைய செய்திகளை பின்னாடி நபி வருவதை இறுதி நபியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வருகையை சொல்லி வச்சிருக்கிறான். இதை போய் நீங்க முஸ்லீம்கள்ட்ட சொல்லாதீங்க. அன்னையிலேருந்து வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருந்தான். அன்னையிலேருந்து என்னைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை தந்தார்களோ அது வரைக்கும் இருந்த யூதர்கள் சொன்னாங்க, இதை யாருக்குமே என்ன செய்யாதீங்க, சொல்லாதீங்க. அந்த முஹம்மது வந்தாலும் அந்த முஹம்மதை ஏற்றுக்கொண்டிருக்கிற தோழர்களிடத்திலையும் நீங்க போய் சொல்லாதீங்க. ஏற்கனவே தௌராத்துல சொல்லப்பட்டிருக்கு, உங்க நபியை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, அவருடைய குணாதிசயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, பண்புகளை சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி நீங்க வெளியே சொல்லாதீங்க, அதை மறைத்து வையுங்கள் என்று சொல்லி யூதர்கள் தங்களுக்கு மத்தியிலே பேசிக் கொள்வார்கள், சொல்லிக் கொள்வார்கள் சொல்லிட்டு அல்லாஹ் மேற்சொன்ன அந்த வசனங்களிலே சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அதே போல சிலரோடு தனியாக இருக்கிற பொழுது என்ன செய்வாங்கன்னு சொன்னா, முஸ்லீம்களை முடிந்தவரை நீங்கள் ஏமாற்றுங்கள், ஈமான் கொண்டதை போன்று நீங்கள் நடியுங்கள். முனாஃபிக்கங்கள் சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். இந்த முனாஃபிக்கங்கள்லாம் யாருன்னு சொன்னா, இந்த முனாஃபிக்கங்களுக்கு தலைவராக இருந்தது யாருன்னு சொன்னா எல்லாம் அந்த யூதர்கள் தான். ஈமான் கொண்டதை போன்று உள்ளே வந்துவிட்டு இங்கு இருக்கிற எல்லா செய்திகளையும் தெரிந்து கொண்டு அவர்களுக்கு எதிராக என்ன திட்டமிடலை எல்லாம் செய்யலாம் என்று சொல்லி திட்டமிடலை பின்னால் போய் செய்வார்கள் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா குர்ஆன்ல வைதா ஹலா, அந்த வார்த்தை எப்படியே பயன்படுத்துறான், வைதா ஹலா பஅதுஹும் இலா பஅலின், அவர்கள் தனியாக இருக்கிற பொழுது ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளுகிற பொழுது அவங்களுக்குள்ள பேசிக்குவாங்க, அல்லாஹ் நமக்கு எதை தெளிவாக்கி பிமா ஃபதஹல்லாஹு அலைக்கும், அல்லாஹ் அவர்கள் விஷயத்திலே அல்லாஹ் எதை நமக்கு தெளிவாக்கி கொடுத்திருக்கிறானோ அதெல்லாம் நீங்க போய் அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, நீங்கள் ஈமான் கொண்டதை போன்று நடியுங்கள் என்று சொல்லி என்ன செய்வாங்கன்னு சொன்னா யூதர்கள் இருப்பார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட அந்த பயங்கரவாதிகளாக இருக்கக்கூடிய அந்த இஸ்ரவேலர்களுக்கு எதிராக அல்லாஹ் அவர்களுக்கு பாலஸ்தீன மக்களுக்கு பக்கமாக அவர்களுக்கு உதவியை செய்து அவர்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தாமல் அவர்களுடைய உள்ளங்களிலே மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன தண்டனையை வழங்க வேண்டுமோ அந்த தண்டனையை இந்த உலகத்திலேயே அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி துஆ செய்து கொள்ளுகிறோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.